இன்னைக்கு 12 ராசி கற்களை நம்மளுடைய முன்னிலையில வச்சு குருஜி வந்து ஒவ்வொரு ராசி கற்களுக்கும் இருக்கக்கூடிய நன்மை தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஜாதகம் ரீதியாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றதையும் நம்ம நிகழ்ச்சியில் கால் பண்ணி குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்வஸ்திக் ஜிம் விற்பனை நிலையம் சென்னை டி நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கே நீங்கள் சென்று உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு உங்களுடைய ராசிக்கேற்ற கற்களை வாங்கிக் கொள்ளலாம். ஒருவேளை நேரடியாக என்னால் போக முடியல, நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஸ்வஸ்திக் ஜெம்மோடைய காண்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணி நீங்கள் ராசி கற்களை ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பேசுறதுக்கு முன்னாடி காலர்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டயும் என்ன அப்படின்றத கேட்டுடலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
தஞ்சாவூர்லேருந்து, இப்போ தஞ்சாவூர் மாவட்டம் மேம்.
ஓகேம்மா, உங்கள் சைடில் டிவி வால்யூம் வந்து அதிகமாக இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் ஃபோனில் பேசுங்க.
ஆ சரிங்க மேம், குறைச்சி. ஆ சரிங்க மேம். என் பையன் பேர் சதீஷ்.
தஞ்சாவூர் மாவட்டம்ல இருந்து கூப்பிட்டுருக்கீங்க. யாருக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க?
ஆமாம் மேம். என் பையன் சதீஷ்குமார் மேம்.
உங்க பையன் பேரு சர்வேஷ்குமாரா?
வயது சதீஷ்குமார்.
சதீஷ்குமார், சரி.
ஆமாம் மேம்.
ம்,
என்ன?
அவருக்கு வயசு 40 ஆயிடுச்சு மேம்.
ஓகே.
உடல் ரீதியாகவும் வியாதி இருக்குது.
ஆ
மேரேஜும் பண்ண முடியல. படிச்சு இருக்கிறாப்புல வேலையும் கிடைக்கல மேம். இந்த 3 பிரச்சனையும் என் பையனுக்கு இருக்குது மேம்.
சரிம்மா, என்ன ராசி உங்க மகன்?
சதீஷ்குமார் ராசி கும்பராசி, சதய நட்சத்திரம்.
ஓகே ஓகே, சரி, என்ன அப்படின்றத நம்ம குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சதய நட்சத்திரம். ஆ சரிங்க மேம்.
ஆமாம், வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களே சதய நட்சத்திரம் தானே?
ஆமாம் மேம்.
ஆமாம், சதய நட்சத்திரத்துக்கு வந்து ரொம்ப நல்லா, நானும் கூட சதய நட்சத்திரம்.
ஆ சரிங்க மேம்.
நான் இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், நானும் கும்பராசி சதய நட்சத்திரம்.
ஆ சரிங்க மேம்.
சதய நட்சத்திரத்துக்கு வந்து என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான கல் எடுத்து வச்சுக்கணும். அதிர்ஷ்டமான கல் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கல் இருக்குது பாருங்கள், இந்த வாஸ்து கல் இருக்குது.
ஆ
இந்த மாதிரி ஒரு கல்லுன்னா உங்கள் ரூம், அந்த பையன் தங்குற ரூமில், தூங்குற ரூமில் வச்சுக்கிட்டால் போதும்.
ஆ ஆ சரிங்க.
அதே மாதிரி உடம்பு பிரச்சனைக்கு மற்ற பணம் வரும், பணமும் உடம்பு கூட இந்த கல்லில் வரும்.
ஆ.
இந்த கல் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி வேலை வாய்ப்பு வேணும், தொழில் முன்னேற்றம் வரணும். ஏன்னா வந்து கும்பராசிக்கு வந்து சுக்கிரன், புதன், அதே மாதிரி சனி, குபேரன் நல்லா சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா கும்பா வந்து குபேரனோட ராசி தான். குபேரன் வந்து கடக ராசியில் பிறந்துக்கிறான். ஆனால் கும்பத்தை இருக்கிற வந்து கும்ப ராசி தான். அதே மாதிரி இந்த கல் 3 கல் உங்கள் பையனுக்கு எப்படியாவது சேர்த்து வச்சுங்க. இதே மாதிரி இது சம்மந்தப்பட்ட அந்த பேஸ்லெட் கூட கிடைக்கும். பேஸ்லெட் உங்களை கையில் போட்டுக்கலாம், அது கூட போட்டுக்கலாம். இல்லை இந்த கல் கூட வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா இருக்கும். நமக்கு என்ன கடவுள் நல்லா வச்சுக்கலாம். நான் என்னத்துக்கு போட்டேன்னா இன்னும் அதிகமாக பாசிட்டிவ் வேணும், பாசிட்டிவ் இருக்கணும் உடம்புல. பாசிட்டிவ் வேணும்னா இந்த கல் வச்சுக்கிட்டாலே போதும், சக்ஸஸ் உங்கள் பையன் கண்டிப்பாக கிடைக்கும். உடனே சுவாஸ்டிக் ஜிம்முக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி 11 மணிக்கே யூடியூப் லைவில் சுவாஸ்டிக் ஜிம் லைவில் வருவேன். கண்டிப்பாக அங்கே கூட நீங்கள் நேரடி பார்த்து நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம்.
அழைப்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காலத்தை பேசிடலாம். வணக்கம்,
ஹலோ
சொல்லுங்க, எங்க இருந்து கால் பண்றீங்க?
மேடம், நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து இப்போ ஃபோன் பண்ணிட்டு
ஓகே, யாருக்காகம்மா கேள்வி?
எனக்காக தான் கேட்கணும். என் பேர் மணி.
சொல்லுங்க. ஓகே.
ஒரு இடம் ஒன்று சேல் பண்ணலான்னு பார்க்குது, சேலே ஆக மாட்டேங்குது.
ஆஹா, எந்த ஊர்ல வச்சிருக்கீங்க இடத்த?
அது சரி. கம்பைநல்லூர்.
புரியல.
கம்பைநல்லூர் ஊர் பேர்.
கம்பைநல்லூர். சரி, ஓகே. உங்களுடைய ராசி?
யார் பேரில் இருக்குது அது
மிதுன ராசி.
சார்? யார் பேர் அந்த இடம் யார் பேரில் இருக்கும்?
சார் என் பேரில் தான் இருக்குது.
எவ்வளோ இருக்குது இடம்?
2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
அங்கே ஏதாவது பக்கத்தில் மலை இல்லை கோயில் இருக்கா?
பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது கொஞ்சம் தொலைவில்.
என்ன பேர் அம்மா கோயில்?
அது பேர் தெரியாதுங்க.
ஆமாம், ஒரு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க.
அதே மாதிரி உங்கள் அந்த இடம் சேல் ஆகிறதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன ராசி சொன்னீங்க?
ஆ மிதுன ராசி, புனர்பூசம் நட்சத்திரம்.
மிதுன ராசி. மித்தன கண்டிப்பாக மித்தன ராசிக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை வந்து இதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த கல், இது பச்சை கல், நீங்கள் சுவாஸ்தி ஜம்மில் எடுத்து வச்சுங்க.
ஆ
கண்டிப்பாக ராசியோட கல் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் இடத்துல இருக்கணும் வீட்டில், அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இடம் சேல் ஆகிறதுக்கு அங்காருக்கும் சம்மந்தப்பட்ட கல், இது இந்த ஒரு கல்லுன்னு கூட சுவாஸ்திக் ஜம்மில் கிடைக்கும். இது அங்காரக்கனோட கல்.
ஆ
இது ரெண்டும் சேர்த்து வச்சுங்க, கண்டிப்பாக இந்த சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் போக போது அங்கே பேச போது அவர்கிட்ட பேச போது கூட அதே மாதிரி இந்த ரோஸ் சம்மந்தப்பட்ட அந்த கல் இருக்குது.
ஆ ஆ
இது வந்து பேசிட்டு இருந்தால் ரெண்டு பேருக்கும் ஒத்துமையாக போகும். கண்டிப்பாக இந்த கல் எடுத்து வச்சுங்க. உடனே சுவாசிக் ஜிம்முக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்
இன்றைக்கி நீங்கள் ஃபோன் பண்ணதுனால கூட நாளைக்கு உங்கள் எங்கே தருமபுரி தானே உங்கள் ஊரோ?
ஆமாங்க, தருமபுரி தான்.
ஆமாம் ஆமாம், தருமபுரி நான் நிறையா வருவேன். தருமபுரி கண்டிப்பாக நிறையா வருவேன். தருமபுரி மேச்சேரி பத்ரகாளி பக்கத்தில் வருவேன். ஆமாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தருமபுரியில் சாப்பாடு நல்லாயிருக்கும். நான் சாப்பாடுக்காக போயிட்டு இருந்தேன். நான் கோயம்புத்தூர் சாப்பாடுக்காக பெங்களூருக்கு வந்துட்டு இருந்தேன்.
ஓகே
சாப்பிட்டுட்டு அப்புறமேல் திருப்பி போகிறது அந்த மாதிரி. ஓகே.
ஓகே ஓகே, அழைப்புக்கு ரொம்ப நன்றி. இப்போ நிறைய பேருக்கு வேலை பார்ப்பாங்க, ஆனால் வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு நிம்மதி இருக்காது. அந்த ஒரு டிஎல்ஓ இல்லை அவங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு ஹெட்டோ வந்துட்டு ஏதாவது ஒரு தகராறு அவங்களுக்கும் இவங்களுக்கும் இந்த வாய் தகராறு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் என்ன மாதிரியான கற்களை வந்து பயன்படுத்திக்கிட்டா வேலை நேரத்தில் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்?
இப்போ எத்தனை பேருக்கு டீ கடையில் இருக்கும், டீ கடை, தொழில், ஆஃபீஸ் எல்லாம்.
ம் ம் ம்
இதில் என்னன்னா, இதில் ஒரு 3 இப்போ கார் வந்து எப்படி இருக்கு தெரியுமா? 1 லட்சம், ஒரு 10 லட்சத்துக்கு ஒரு காரு, 1 கோடிக்கு ஒரு காரு, 5 லட்சத்துக்கு ஒரு காரு, 50 லட்சத்துக்கு ஒரு கார் இருக்குது. அதே மாதிரி இந்த கல் கூட அப்படி தான் இருக்கும்.
ம் ம்
10 ரூபாய்க்கு, 20 ரூபாய்க்கு, 30 ரூபாய்க்கு கிடைக்கும்.
ம்
ஆனால் கல் வந்து பணம் அள்ளிட்டு வரணும், பணம் அள்ளிட்டு வரணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லார் கடையிலும் ஒரு ஒயிட் கல் கட்டிட்டு இருந்தார் அப்போ எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒயிட் கல் வந்து அதெல்லாம் கட்டக்கூடாது. நான் அதை எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் வைக்கிறேன் அந்த கல். அதுக்கெல்லாம் அங்கே அவ்வளோ பாசிட்டிவ் இருக்காது. ஆனால் மக்கள் இது நம்பி அந்த கல் தான் அதிகமாக நான் பாத்ரூமில் வைக்கிற கல் 100%.
ம் ம் ம்
உங்கள் கடையில் இந்த 2 கல் வச்சாலே போதும், நிம்மதி பணம் 2 வந்துடும். இது குபேரனோட கல்லுமே இது ஒரு லவ் காதல் கல், காதல் கல்லுன்னு குபேரோட கல் வச்சுட்டாலே போதும், உங்களுக்கு மன நிம்மதி நல்லா வரும், பணம் கூட அள்ளி வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த டீ கடை இருக்கிற பார்த்தீங்களா, இப்போ எந்த ஊரில் இருக்கட்டும், நம்ம டி நகரில் நம்மளோட ஆஃபீஸ் பக்கத்தில் டீ கடைக்கார எடுத்து போய் இந்த 2 கல் வச்சுட்டு பாருங்கள், நிம்மதி வரும் கண்டிப்பாக.
ம்
எல்லா தொழில் இப்போ வண்டியில் பஸ்ஸில் இருக்கும், ஓன் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கார் ஒரு ஊரில். ஆனால் பிஸ்னஸே நடக்கிறது இல்லை. பூ கடை இருக்குது.
ம்.
அந்த அம்மா பூ பக்கத்தில் ரெண்டு கல் வச்சுட்டோம். அன்னைக்கு வியாபாரம் லாபம் ஜாஸ்தி ஆகிடும் கண்டிப்பாக. அந்த கல்லுக்கு இவ்வளோ பவர் இருக்குது, இங்கே எடுத்து போய் வைக்கணும்.